வணக்கம். சில வியாதிகளுக்கு வைத்தியமே இல்லை. அதில் ஒன்று இந்த செடிகளின் மீதான எல்லை மீறிய காதல். வெயில் அதிகமாகிறது, இனி செடிகளை பாதுகாப்பது கஷ்டம்னு தெரியும். ஆனாலும் கண்கள் செடிகள் மீதுதான் மேயுது. கண்ணை கட்டி கூட்டிட்டு போனாலும் என்னதான் மனசை கண்ட்ரோலா வச்சிருந்தாலும் நர்சரியில் மொத்தமாக பூக்களை பார்த்ததும் செல்ஃப் கண்ட்ரோல் பறந்து போகுது. நர்சரி பக்கமே போகக்கூடாதென்று வீட்டுக்குள்ளேயே முடங்கினாலும் வீடு தேடி தள்ளுவண்டியில் வந்து என் தலையில் தள்ளிவிட்டு போனால் என்ன செய்வது? பத்திரமாக பார்த்து வளர்த்து அது கூடவே வாழ வேண்டியதுதான். காடு மாதிரி வளர்ந்த பின்னர் அதிக வெயிலில் ஒவ்வொரு முறையும் பட்டு போனாலும் மீண்டும் சாமந்தியை நம்பி களமிறங்கியாச்சு. அதன் தனித்துவமான அழகு மற்றும் நிறத்திற்காகவே. வாழ்வா சாவா போராட்டம் இல்லை இது, வளர்த்தே ஆக வேண்டும் என்னும் வெறித்தனமான காதல், அதன் பிரத்யேக வாசனைக்காகவே. மழையும் பனியும் விடைபெறும் காலத்தில் வாங்கியிருக்கிறேன். இந்த முறை என்னாகுமோ? வந்தால் வரவு, போனால் செலவு. வளர்ந்து வந்தால் பூக்கள் தரும், இல்லையெனில் சாமந்தி பக்கமே தலை வைக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நினைப்பதுதான் இனி சாமந்தி வாங்கவே கூடாதென்று. அப்படி என்னதான் இருக்கிறது இந்த சாமந்தி பூக்களிடத்தில்? முடியாத காரியமெனினும் திரும்ப திரும்ப வாங்க தூண்டுகிறது. வெயிலோ மழையோ நர்சரியில் மட்டும் செடிகள் நன்கு வளர்கின்றன. பக்குவமாக பார்த்து பார்த்து வளர்த்தாலும் பல முறை பல்வேறு செடிகளை பறிகொடுத்த பின்னர் தான் செடிகளை இழந்ததற்கான காரணம் தெரிய வருகிறது. இந்த முறை அதிக மணலில் மட்கிய சாணம் கலந்து அதில் நட்டு வைக்கிறேன். மணலில் சுலபமாக வேர் பிடிக்கும் என்ற நம்பிக்கையில். நர்சரியில் இறுகிய மண்ணிலும் கொத்து கொத்தாக பூக்குமெனில் இளகிய மணலில் அதைவிட அதிக பூக்கள் வரும் என்பது என் கணக்கு. ஒன்றோடொன்று கூட்டி பெருக்கி கூட்டம் கூட்டமாக சாமந்தி பெருக வேண்டும் என்ற ஆசையுடன் நட்டு வைத்தாச்சு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கூடை நிறைய பூக்கள் தரும் என்ற கனவுடன். கனவு பலிக்குமா இல்லை பகல் கனவாக கலைந்து போகுமா என பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.